நில அளவையை வந்து தொடர்ந்து செஞ்சவர் யார் அப்படின்னா ஜார்ஜ் எவரெஸ்ட் அப்படிங்கிறவர் அதை தொடர்ந்தார். அதன் பிறகு ஸ்காட்வாக் அப்படிங்கிறவர் தொடர்ந்தார். அதனால தான் பாருங்கள், அவர் வந்து பார்க்குறாரு, இமயமலையில் அளவை முடிக்கும் போது பார்க்குறாரு, இவ்வளோ உயரமான சிகரங்கள் இருக்குது, இவ்வளோ தனித்துவமான சிகரங்களாக இருக்குது. அப்போது இந்த சிகரத்துக்கு என்ன பெயர் கொடுக்கலான்னு பார்த்தோன்னே அந்த ஜார்ஜ் எவரெஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நில அளவையில் தன்னோட பெரிய பங்கு அளித்தவர். கிட்டத்தட்ட 21 ஆண்டு காலம் ஆகியிருக்கு அவங்க இந்த நிலத்தெல்லாம் அளக்கிறதுக்கு. சாதாரணமாக இல்லைங்க, வெயிலில் அலைஞ்சிருக்கிறாங்க, மழையில் நனைஞ்சிருக்கிறாங்க, பனி, குளிர், புயல், பூகம்பம், நிலநடுக்கம் அப்படின்னு பல பிரச்சனைகளை வந்து அவங்க வந்து சந்திச்சிருக்காங்க. பல தொற்று நோய்கள் பல ஊர்களில் ஏற்பட்டிருக்கு, பல பேர் துரத்தி அடிக்கப்பட்டிருக்கிறாங்க, பல பாதிப்புகளுக்கு உள்ளாயிருக்கு. அப்படி பல பிரச்சனைகளை அவங்க சந்தித்து தான் இந்தியா முழுக்க அந்த நிலப்பரப்பையெல்லாம் அவங்க வந்து அளந்திருக்கிறாங்க. அதிலும் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா தஞ்சை பெரிய கோயிலை அளவீடு செய்யும் பொழுது அதனோட அஸ்திவாரத்தில் ஒரு பகுதி கீழே விழுந்ததாகவும் அதில் பல பிரச்சனைகள் அவங்களுக்கு ஏற்பட்டதாகவும் அவங்களுடைய குறிப்புகளை நம்ம பார்க்க முடியுது. அதே மாதிரி நம்முடைய அக்பருடைய சமாதி அதை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளெல்லாம் அளவிடும் பொழுது ஒரு தூணே சரிந்து விழுந்ததாகவும் அதற்கு ஒரு மிகப்பெரிய எதிர்ப்பு தெரிவித்து இவங்களை சில மக்கள் உள்ளூர்வாசிகள்லாம் பல பேர் சிறைப்பிடிச்சிருக்கிறாங்க. அப்படியெல்லாம் பல பிரச்சனைகளையெல்லாம் மாட்டி தான் அவங்க வந்து இந்த மாதிரி அளவீடு செஞ்சுருக்கிறாங்க. இப்படி அளவீடு செய்ததனுடைய நன்மை என்ன அப்படின்னா இன்றைக்கி எல்லாமே நம்ம துல்லியமாக நம்ம தெரிஞ்சிக்க முடியுது.